பாவிய, நீ நல்லா இருப்பியா நாசமா போடுவியாடா? எந்த ராசியில தான்டா நீ புள்ளன்னு பிறந்திருப்ப? ஏடா நீ முன்ன பின்ன பொம்பளைங்களை பார்த்தது கிடையாது. அது ஏன்டா ராய்க்கெல்லாம் எங்களை தடவி தடவி ஆடி கிடக்குற?
என்ன சொல்ற?
என்னதான்டா இருக்குது இங்க? உனக்கு எத்தனைனா டான்ஸ் வர மாட்டேங்குதாடா?
தொடர்ந்து நாடகமா இருக்குது.
நாடகமா இருக்குது.
எனர்ஜி பத்தலடி, பேட்டரி டவுன் ஆகுதுடி.
நீ தான் பத்தாத கிடக்குது. டவுன் ஆகுதா?
உங்களை வருஷம் அப்படி சும்மா சும்முன்னு ஏறுது.
அந்த ரெண்டு ஒயரத்தை சொறி கச்சில நீ வரும்.
நீ சொல்லிக்கா.
நான் ஏன் வருவேன்? வேண்டவே வேண்டாம், எனக்கு விருப்பமே கிடையாது.
ஏ ஏண்டி?
ஆ முடியாதுன்னா முடியாதுங்க.
ஏய்,
உன்னை முன்னையும் பார்க்கல பின்னையும் பார்க்கல. நான் எப்படிங்க உங்களுக்கு முத்தம் தரது?
முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, அதனால மொத்தம் தர முடியாது.
கிடையாது. ஆமா, என்ன
வா, இதான் முன்ன. இப்ப நான் பாத்துட்டியா?
இதுதான் முன்ன இதுதான் பின்ன, இது எங்களுக்கு தெரியாதா? தெரியுங்க.
இத நீ காட்டா, நான் காட்டின மாதிரி.
என்னத்த காட்டு? நீ தான் பச்சை கலர் சிங்குச்சான் சிவப்பு கலர் சிங்குச்சான்னு சுடிதார ஒண்ணு மாட்டின்னு வந்துட்டுக்கிற. நான் வேற காட்டணுமா? ஜொல்லு வாய் ஒண்ணு தொடக்கிறதுக்கு ஓணி ஒண்ணு போறது இதா? அது இப்படி எல்லாம் கேக்குறதா உள்ள மச்சு வச்சுட்டு வந்துடுறேன்.
என்னடா
பார், இந்த ஊர்ல நீ லெகின்ஸ் போடக்கூடாது, சுடிதார் போடக்கூடாது. எனக்கு ரூல்ஸ் போட்ட கூட்டமே அது பாரு.
மாத்திட்டு முடியாத கூடாது, சொல்றது கேளு.
முடியாத முடிப்பேன், கேட்க முடியாது.
ஏய், எல்லாம் ஒரு ஆஃபர் நீ பயன்படுத்திக்கிட்டு பாவி.
ஏய், என்னது ஆஃபரா?
ஆஃபர் யா
வேலை பார்க்க முடியாதுதான் ஆடி ஆஃபர்ல போடுவாங்க.
இது வாடி வேலை போவாது.
ஆமாங்க.
இதுக்கு தான் இன்னைக்கு மார்க்கெட்டு.
ஏய், கத்திரிக்காய் முத்துனா கடை வீதிக்கா வரப்போகுது. அது அங்கே மண்ணை போட்டு புதைக்கிறது இல்ல. அது மாதிரி இது முத்தி போன கத்திரிக்காய் இனிமே வெளியா போகாதீங்க.
நம்ம ஓடா நம்ம ஓடா முத்தி போடு
முதல்ல அந்த வைக்க போறது வரோம். என்னடா ஏங்க அவன் என்னமோ சொல்லிட்டாங்க, என்ன பார்த்த புரியலையே.
புரியலையா? எனக்கு புரிஞ்சிச்சு.
நீ உனக்கு தான் புரிஞ்சு போடும்.
என்ன சொன்ன தெரியுமா?
என்ன சொன்ன?
புக்கு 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 புக்குன்றான்.
அது புக்கு புக்கு என்னடா?
அவனுக்கேவா
நம்ம ஓடா முத்தி போடு
ஆ ஏங்க ஆ
ஏமா குழந்தை முட்டை போற நீ இன்னைக்கு போறியா நாளைக்கு போறியான்னு கேக்குறான்.
நான் பால்வாடியில் வேலை செய்யறேன், முட்டை போடுறதுக்கு.
ஏம்மா இது மொத்தமா உள்ள உள்ள போடுமா?
ஐயா ஐயா ஐயா, நான் முட்டை போட்டா அவன் ஆம்புலன்ஸ்ல போய் துண்டு வந்துடுவான்.
என்ன சொன்னா?
எங்க அண்ணன் தான் டிரைவரு. சொல்லு, ஆம்புலன்ஸ்ல தரேன்.
அது என்னம்மா இது மொத்தமா உள்ள போடுவேன்.
புரியல.
இது மொத்தமா உள்ள போடுமா?
வாட்சிக்கலா?
அம்மா வா வா
வாட்சிக்கல் வாட்சிக்கல்.
நம்ம வா வா
டேய் யார் அவன்? தோசைக்கல்ரா பாவி.
வா
ஓ, இது முட்டை போட்டுச்சுன்னா தோசைக்கல் ஆம்லெட் போட்டு தருவான்.
ஆ ஆ ஏம்மா நீ ஒண்ணாம மாட்டியா? நம்ம நீ ஒண்ணாமப்பா ஆள் பாடா ஆள் பாடா.
ஏண்டா ஏன் வேச நீ ஆட போறியா?
அம்மா
உண்மையிலேயே நீ திறமையான நடிகனா ஆடுவ.
ஆ
ஒரே ஒரு பாட்டு ஒண்ணு முழுசா பாடு.
ஆ
இப்ப உள்ள போறோம் போயிது நான் வெளியே வரல.
ஏம்மா நான் பாடு மாட்டா?
நான் பாட மாட்டேன்னா சொல்ல, பாடுறேன்னு தான் நான் சொன்னேன்.
ஏம்மா உடி ஒரு போய் நீ ஒரு பாட்டு வேட ஊ பாட்டா உடி
போட்டி
ஐயோ
நான் ஒரு பாட்டு பாடினேன், என் பாட்டு நட்டா எடுத்து.
ஏங்க அவன் என்ன பார்த்து கைய ஆட்டி ஆட்டி என்னமோ சொல்றானே, புரியலையா?
புரியலையா? ரெண்டு பேரும் ஒரு போட்டியா, ஆளுக்கு ஒரு பாட்டு பாடணுமா?
போட்டி பாடுங்க.
நான் நல்லா பண்ண நீ எதுக்கே, அவன் நல்லா பண்ண புல்.
எடுக்கே
நம்ம அறியுமா உடிஞ்சது ஒரு போச்சு, நீ ஒரு பாட்டு பாடு, உன் பாட்டு நட்டா உடிச்சு, நான் ஒரு பாட்டு பாடினேன், என் பாட்டு நட்டா எடுத்து.
ரெண்டு பேருக்கு ஒரு போட்டியா, ஆளுக்கு ஒரு பாட்டு பாடணுமா? நான் நல்லா பண்ண நீ எனக்கா, அவன் நல்லா பண்ண அவனுக்கா.
அட பாய்ங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஏலத்துல விட்டுக்கிறீங்களா?
ஓ உத்தோ உத்தோ
நீ என்ன பேரம் பேசி என்ன விடுவு தெரியுமா?
நம்ம நம்ம பாடுமா.
நீ பாடா.
நம்ம நீ என்னம்மா நீ ஏன் பாடுமா? நான் பெரிய பையன் அப்புறமா பாடுனா.
புரியல உனக்கு? புரியல எனக்கு? அதான் லைட்டா புரிஞ்சுக்கிட்டு சொல்லட்டுமா? நீ சின்ன பையனா, நீ பஸ்ல போய் பாடணுமா? அவன் பெரிய பையனா, அவன் அப்பளத்துல பாடுறானா. அவன் அப்படிதான் சொன்னான், கேளாம்.
நம்ம பாடுமா பாடு பாடு.
பாடணுமா? சரி பாருமா. Mayanginen Solla Thayanginen உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே, இங்கு நீ இல்லாமல் வாழும் வாழ்வு நான் ஏனோ. Mayanginen Solla Thayanginen உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே.
ஐயோ ஐயோ ஏம்மா நானுமா ஏம்மா நானுமா ஏம்மா நானுமா.
உறக்கம் இல்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கம் இல்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும்.
ஐயோ ஏம்மா வயிறு ஏறிமா ஏம்மா வயிறு ஏறிமா ஏம்மா வயிறு ஏறிமா நானுமா.
உறக்கம் இல்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கம் இல்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும். வாடை காலம் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொத்திருக்கும் கோடை காலம் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எந்த நிலைமையா புது கவிதையா கதையா, இரு கண்ணும் எந்த நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடுமோ. Mayanginen Solla Thayanginen உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே.
ஐயோ ஐயோ ஏம்மா நானுமா ஏம்மா நானுமா ஏம்மா நானுமா வயிறு எரியுமா.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், என் உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயனும்.
ஐயோ ஐயோ ஏம்மா நானுமா ஏம்மா நானுமா.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், என் உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயனும். மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ, மணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளும் தோற்றுமோ. ஒன்றான பொழுதுதான் இனிய பொழுதுதான் உந்தன் உறவுதான் உறவா. அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நானும் வாடினேன். Mayanginen Solla Thayanginen உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே.